நம்முடைய இளம் தலைவர் பெரியாரின் பேரன், நமது பெருமை காக்கும் வீரன், செம்மொழியின் தங்கம், அந்த சேலத்தையே ஏன் இந்தியாவையே அதிர வைத்த நம்முடைய சிங்கம் நம்முடைய தளபதி அவர்கள் சேலம் இளைஞரணி செயலாளர் மாநாடு என்ற பெயரிலே மாபெரும் மாநாட்டினை நடத்தி வெற்றி கண்ட நம்முடைய முதல்வரின் நம்முடைய தளபதியின் செல்லப்பிள்ளை, மாநில சுயாட்சி பற்றி முழங்கி வரும் நம்முடைய மன்னனே வருக வருக என்று நான் வரவேற்கிறேன். தமிழகத்தின் விடியல் பார்க்கும் களமே வருக, எவரும் அடிமையில்லை இந்நாட்டு மன்னர்கள் என்ற மாமன்னரே வருக, மாதர்க்கு உரிமை தந்த எங்கள் உரிமை ச உதய சூரியனே வருக, மக்களுக்காக எக்காலமும் உழைக்கும் அருமை தலைவரே வருக, போலி சாமியார்களை அதிரவிட்ட புதிய பராசக்தியே வருக, குறிஞ்சி பதினெண்டு வருடத்திற்கு ஒரு முறை பூக்கும் பல நூற்றாண்டுக்கு ஒரு முறை பூத்த குறிஞ்சியில் இருக்கும் குறிஞ்சியே வருக, இனமானம் காக்கும் பெண்மானம் காக்கும் விடுதலையே வருக, இளைஞர் படை நடத்த பிடிக்கும் எரிமலையே வருக, நீட்டு விளக்கு நமது விளக்கு என்று எண்பத்தைந்து லட்சம் கையெழுத்து தாங்கள் எங்கள் சூரிய கிழக்கே வருக, புதிய உலகத்தின் உதயம் கலைஞர்களின் இதயம் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி அவர்களே வருக, பாசிசம் வீழட்டும் இந்தியா வெல்லட்டும் வீர தமிழை எங்கும் ஆளட்டும் என்ற இளைய தலைவர் அவர்களே வருக வருக வருக. சமத்துவம் சமதர்மம் சகோதரத்துவம் சமூக நீதி படைக்கும் நம் சரித்திரத்தை நிரந்தர வெற்றியாய் படைக்கும் உங்கள் புனித பயணம் வெல்லட்டும். திராவிட மாடல் வாடல் வெற்றியை திசைகள் சொல்லட்டும். பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, ஓரங்கட்டப்பட்ட, அடக்கப்பட்ட, அவமதிக்கப்பட்ட யாரும் தன்மானம் நிறைந்து போர நிற்க போராடும் கழகம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். அதை முத்தமிழர் கரிஞர் கலைஞர் அவர்களினுடைய வழியிலே நின்று இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வரின் உயிரினும் மேலான இந்த திமுக கழகத்தை கட்டி காத்து வருகின்ற நம்முடைய எதிர்கால சிந்தனை திராவிட இயக்கத்தினுடைய தலைவன் நம்முடைய இளைய தலைவர் இளம் தலைவரே வருக. ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கடவுள், ஒரே தேர்தல் என்ற ஏமாற்றுத்தனம் இங்கே செல்லாது என்பதை மாத்திரம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே கடல் போல் கூடும் கூட்டம் ஒரு கட்சியின் கூட்டம் மட்டுமல்ல, ஆர் எஸ் எஸ் நரித்தனத்தை நசுக்கும் கூட்டம், பெரியார், அண்ணா, கலைஞர், தளபதி உதயநிதியின் கூட்டம், எரிமலையின் கூட்டம், எங்கள் ஒற்றை நம்பிக்கையின் இளைந்தலைவரே இளைந்தலைவரின் கூட்டம் என்பதை மாத்திர நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு அவர் அடுத்து நிகழ்ச்சிகளுக்கு செல்ல வேண்டிய காரணத்தினால் ஒன்றே ஒன்று, ஒரு ரூபாய்க்கு இருபத்தொம்போது காசும் தரும் பிரதமர் மோடியே, எம்எல்ஏக்கள் நீங்கள் விலைக்கு வாங்கலாம், ஆளுநர்களை வைத்து நீங்கள் அரசாளலாம், அரசானால் மக்களால் we are elected, போர் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். நீங்கள் சொல்லுகின்ற ஆளுநர் செலக்டட், அவர் நிரந்தரமாக நானவர் அல்ல.
ஆகவே இந்த நாட்டிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள்தான் மக்களை நடத்தி செல்ல வேண்டும். அவர்தான் நம்முடைய முதல்வர் தளபதியார் என்பதை மாத்திரம் நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அவருக்கு துணை நின்று இன்றைக்கு தமிழகம் முழுவதும் சுற்றி சுழன்று பணியாற்றுகின்ற நம்முடைய இளம் தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்று, எம்எல்ஏ எம்பிக்களை விலைக்கு வாங்கும் போக்கை பாஜக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டு, இந்த நிகழ்ச்சியிலே ஆளுநரை வைத்து அரசியல் நடத்தும் அப்பட்டமான போக்கை அவர்கள் ஒழித்தாக வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே கேட்டு, இடஒதுக்கீடு என்பது பெரியார், அண்ணா, கலைஞரின் ரத்தம், வேர்வை, நம்முடைய தலைவரின் உணர்வு, அந்த தடுக்க சிந்திக்க நினைக்கும் கூட்டத்தை மக்கள் ஒழிப்பார்கள். இந்த பாசிசம் வீழும், இந்தியா வெல்லும். திராவிட மாடல் ஆட்சியால் தேசம் விளையட்டு விடியட்டும், கொடுங்கோல் கூட்டம் விரைவில் முடியட்டும். உரிமைகளை மீட்க முதல்வர் நம்முடைய தளபதியார் அவர்கள் குரல் ஓங்கி ஒலிக்கட்டும், முழங்கட்டும், வெற்றிகள் குலுங்கட்டும். நம்முடைய இளம் தலைவர் அளவர்களை வருக வருக என உங்களை வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.